ஏ சதீஷ், ஏய்
என்ன?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
டேய் பேரிக்கா மண்டியா, நீ எங்கடா இங்க வந்த?
பேசு.
ம் சரி, ஓகே, இரு இரு, ஆடியன்ஸ் கிட்ட சேர்த்து பேசிடுறேன். Hi guys, welcome our channel.
அடே,
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹெட்செட் எடுத்துட்டியா? ஓகே, பாட்டு கேட்டுகிட்டே இருக்காது அப்புறம். ஆ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். ஆ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, ரெண்டாயிரத்தி கரெக்டாக தானே சொல்ல வரேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரப்போகுது இல்லையா, நியூ இயர்க்காக.
ஆரம்பமே தடுமாறலா?
ஆ சரி விடு, என்னது வாழ்க்கையில் சில அடிகள் விழத்தானே செய்யும். அந்த மாதிரி எனக்கும் டங்க் அப்பப்போ ஸ்லிப் ஆகிறது காமன் தானே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? சரி விடு விடு.
சரி சரி. ம்.
என்னென்னா இருபத்தி நாலு பற்றி திடீர்னு எனக்கு ஒரு தூங்கிட்டே இருந்தாங்க, திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. டப்புன்னு என்னை எந்திரிச்சிட்டு சதீஷ்கிட்ட கேட்டு போகலான்னு பார்த்தேன். சதீஷ்கிட்ட மட்டும் கேட்டால் நல்லா இருக்காதுல்ல, உங்களுக்கு முன்னாடியே கேட்டால் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால் ஸோ உங்ககிட்டயும் கேட்டுருவோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? உங்களோட ஐடியா.
அப்படி என்ன பயங்கரமாக கேட்க போகிறாளோ இவ, பக்குன்னு இருக்கு பார்ப்போம்.
ரொம்ப பயம்தான் உனக்கு.
ம்.
சரி ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா?
சரி கேளுங்க.
ம் கேள்வி என்னென்னா, இன்னைக்கு வந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்னு வச்சுக்குவோம்.
ஆ கேளுங்க. ம்.
இன்னைக்கு கிடையாது, பட் வச்சுக்கலாம்.
ம். ம்.
நாளைக்கு தான் ஜான்வரி ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கங்களேன்.
ம்.
அப்போ வந்து நம்மக்கிட்ட காட் வராரு, கடவுள் வந்து என்ன கேட்குறாருன்னா, உங்களுக்கு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புகிறேன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, மெசேஜில் என்ன இருக்குன்னா, உங்களுடைய இன் இன்னைக்கு இருக்கிறதுல லாஸ்ட்டு ஒரு மணி நேரம் தான் உங்களுடைய வாழ்க்கையோட கடைசி நாளில் இருக்கிறீங்க.
ம்.
ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இந்த மெசேஜை பார்த்ததுக்கப்புறம் இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறீங்க, என்னெல்லாம் பண்ணிக்க போகிறீங்க, இல்லை என்ன வேண்டுதல் இருக்குது, என்ன வேணும் உங்களுக்கு, அந்த மாதிரி ஆக மொத்தத்தில் ஒன் ஹவர் தான் உங்களுக்கு இருக்குன்னு ஒரு மெசேஜ் பண்ணிட்டாரு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க
ஐயோ, இப்படி கிரிட்டிக்கலாக கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல?
சொல்லு, என்ன பண்ண போகிறேன்னு.
நான் என்ன பண்ணுவேன், மெசேஜை பார்ப்பேன், படிப்பேன்.
ம் ம்
இப்போ இப்பேற்பட்ட ஒரு கேள்வியே வேணான்னுட்டு மெசேஜை டெலிட் பண்ணிவிடுவேன், இல்லை block பண்ணி விட்ருவேன்.
அட பாவி,
ஆமாம், அப்புறம் இருக்கிற ஒரு மணி நேரம்னா அதை பார்த்துன்னு இருப்பாங்களா யாராவது? பயமா இல்லை?
வெளிய போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
இருக்கிறதே ஒரு மணி நேரம்னாக்கா.
கடவுளுக்கே பிளாக்கா? பார்த்தீங்களா, நம்ம மொபைலில் ஒரு டிலேட் ஆப்ஷனும் ஒரு block பண்ணுற ஆப்ஷனும் இருக்கிறதால கடவுளையே வந்து block பண்ணுறாரு இவர். பார்த்தீங்களா? சரி, சதீஷோட பிளான் ஐடியா சொல்லிட்டாரு.
கண்டிப்பாக.
உங்களுடைய கருத்தும் வந்து நான் வரவேற்கப்படுகிறது. ஸோ நீங்கள் மறக்காமல் உங்களுடைய கருத்தை எங்ககிட்ட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு அந்த கடைசி ஒரு மணி நேரம் கொடுத்தா நீங்கள் என்ன முடிவுக்கு வருவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் இதை ஜஸ்ட் ஃபன்னுக்காக தான் சொன்னோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, தெரிஞ்சுக்கிறோம். Thank you so much.
கண்டிப்பாக.
Bye bye, take care.
Bye.